அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அவசரமான பதிவு, அவசியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி அற்புதமான ஒரு நாளாக இந்த நாளானது அமைஞ்சிருக்குதுங்க. இந்த நாளில் நம்மளுடைய கோரிக்கைகள் வந்து நிறைவேறுவதற்கும் நல்ல ஒரு பொன்னும் பொருளும் சேர்வதற்கும் சிம்பிளான ஒரு பரிகாரம் குறித்து நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். இதை நீங்கள் செஞ்சு பலனடையுங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. அதனால் பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டிருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் இன்றைக்கி அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். முதல்ல இந்த நாளினுடைய சிறப்பு குறித்து தெரிஞ்சுக்கலாம். இன்றைக்கி ஜூன் மாதத்தின் இருபத்தி ரெண்டாம் தேதி, ஆனி மாதத்தின் எட்டாம் தேதி, நிறைஞ்ச ஞாயிற்றுக்கிழமை. பொதுவாகவே ஞாயிற்றுக்கிழமை நாள் அப்படிங்கிறது சூரிய பகவான் வழிபாட்டிற்கு ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக ஆனி மாதத்திற்குண்டான கிருத்திகை நட்சத்திரமானது இந்த நாளில் நமக்கு அமைஞ்சிருக்குது. இதில் என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல வேலை கிடைக்காதான்னு ஏங்கி தவிக்கிறவங்கெல்லாம் முருகப்பெருமான் வழிபாடு செய்யும்போது கண்டிப்பாக வந்தது கிடைக்கும். அதே போல் அரசு வேலைக்காக ஏங்கி தவிக்கிறவங்க, எக்ஸாம் எழுதி எழுதி நம்ம செலக்ட் ஆக மாட்டேங்கிறமே அப்படின்ட்டு வருத்தத்தில் இருக்கிறவங்க, அவங்கெல்லாம் ஞாயிற்றுக்கிழமை நாளில் வழிபாடு செய்யும்போது கண்டிப்பாக கிடைக்கும். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை நாள்லேயே முருகப்பெருமான் வழிபாட்டிற்கு உரிய இந்த கிருத்திகை நட்சத்திரம் வந்திருக்கிறது ரொம்ப சிறப்புன்னு சொல்லலாம். அதனால் யாருக்கெல்லாம் நல்ல வேலை கிடைக்கணும், அரசு வேலை கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்களாம் இந்த நாளை கெட்டியாக பிடிச்சிட்டு முருகப்பெருமான் வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதல் வந்து நிறைவேறும். இறை வழிபாட்டின்படி இந்த சேர்க்கை இருக்குங்கும்போது லா ஆஃப் அட்ராக்ஷன் படி இன்றைக்கி நமக்கு ஆறு ஆறு அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கை இருக்குது. அதே போல் செவன் ஃபோர் ஒன் அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கை இருக்குது. அடுத்தது செவன் எயிட் சிக்ஸ் அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கையும் வந்து இருக்குது. இந்த சேர்க்கையெல்லாம் எப்படி வருது அப்படிங்கிறது குறித்து நான் நேற்று இரவு போட்ட வீடியோலேயே வந்து சொல்லிட்டேங்க. மேலும் அதே வீடியோலேயே நான் இன்னைக்கு சொல்ல வேண்டிய ஒரு வரி மந்திரம் குறித்து சொல்லியிருப்பேன். அந்த மந்திரத்தை இன்னைக்கு யார் ஒருத்தங்க சொன்னாலும் சரி, நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும். குறிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும், வேண்டுதல் எல்லாமே வந்து நிறைவேறும்னு சொல்லலாம். அடுத்ததாக இன்னைக்கு காலையில் துவரம்பருப்பையும் மிளகையும் வச்சு ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேன். அது பார்த்திங்கன்னா நம்மளுடைய கடன் பிரச்சனையை நீக்கும், திருமண தடைகளை போக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்க வைக்கும், சொந்த வீடு மற்றும் மனை அமைய வைக்கும், நல்ல ஒரு செல்வ செழிப்பாக உண்டாக்கி தரும் அப்படின்னே சொல்லலாம். அதையும் நீங்கள் அசைவம் சாப்பிட்ருந்தாலும் தாராளமாக வந்துட்டு செய்யலாம். இப்போ நான் மேலே சொன்ன இந்த ரெண்டு வீடியோவையும் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கும் போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்கை நான் கொடுக்குறேன். மறக்காமல் செக் பண்ணி பார்த்து பயன்படுத்திக்கோங்க.
சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த விஷயமானது நம்மளுடைய சேனலில் தான் இன்றைக்கி முதல்ல சொல்கிறோம் அப்படிங்கிறத நான் இங்கே வந்து சந்தோஷமாக எடுத்துக்கிறேன். எதை பற்றிய விஷயமா இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நம்மளுடைய சேனல் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு இந்த திரிபுஷ்கர யோகம் குறித்து தெரியும். தொடர்ந்து அந்த பதிவுகள் நம்மளுடைய சேனலில் ரெகுலராகவே வந்துட்டு இருந்ததுங்க. இந்த மே மாத விடுமுறை நாட்களப்போ கொஞ்சம் இதை தவற விட்டுட்டேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இந்த ஜூன் மாதமும் நமக்கு ஒரு முறை வந்தது. ஆனால் அது வந்து செய்ய முடியாத மாதிரி ஒரு நேரமாக இருந்ததுனால சரி ஏன் இவங்களுக்கு சொல்லி கன்ஃபியூஸ் பண்ணி விடணும் அப்படிங்கிறதுனால நான் போடாமல் விட்டேன். ஆனால் இன்றைக்கி நமக்கு இந்த சேர்க்கை, இந்த நேரம் எல்லாமே செய்யறதுக்கு ஈஸியாக தான் அமைஞ்சிருக்குது. அதனால் இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். முதல்ல திரிபுஷ்கர யோகம்னா என்னன்னு தெரியாதவங்களுக்காக சொல்லிடுறேன். இந்த குறிப்பிட்ட நேரம் பார்த்திங்கன்னா நம்ம ஒரு செயலை செய்யும்போது மூன்று முறை அதை தொடர்ந்து செய்ய வைக்கும். அதாவது ஒரு நாள், திதி, நட்சத்திரம் இதெல்லாம் வந்து சேரும் கூடிய ஒரு அற்புதமான நேரத்தை தான் திரிபுஷ்கர் யோகம்னு வந்து சொல்லுவோம். இது மாதம் மாதம் வராது, ஒரு சில மாதங்களில் வரும், ஒரு சில மாதங்களில் மூன்று முறை கூட வரும், இந்த மாதிரியெல்லாம் வரும். ஆனால் வரக்கூடிய அந்த நேரத்தை பயன்படுத்தி நம்ம வந்து ஆடை ஆபரணங்கள் வாங்குறது, வீட்டுக்கு தேவையான மளிகை பொருட்கள் வாங்குறது, பாத்திரங்கள் வாங்குறது, இதெல்லாம் பண்ணும்போது அது வந்து நமக்கு தொடர்ந்து மூன்று முறை வாங்கக்கூடிய யோகத்தை வந்து கொடுக்கும். இப்போ நீங்கள் பேங்க்கில் புதுசாக ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறீங்க, சேமிப்பு கணக்கு தொடங்குறீங்க அப்படிங்கும்போது அதெல்லாமே நீங்கள் இந்த நேரத்தில் செய்யும்போது கண்டிப்பாக தொடர்ந்து நீங்கள் உங்களுடைய அக்கௌண்ட் வந்து பணம் போடுற மாதிரி ஒரு பணவரவை ஏற்படுத்தி இருக்குவீங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். அந்த மாதிரிலாம் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து உங்களுக்கு கிடைக்கும். அப்படி இன்றைக்கி சன் ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கிறதுனால பேங்க்குக்கெல்லாம் எதுவும் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறவங்க தனியாக ஒரு உண்டியல் வாங்கி அந்த உண்டியலில் நீங்கள் காசு போட்டு வைக்கலாம். இல்லைன்னா தனியாக புதுசாக ஒரு பர்ஸு வாங்கிட்டு அந்த பர்ஸில் வந்துட்டு நீங்கள் சேமிக்கும் பழக்கத்தை வந்து கொண்டு வரலாம். இப்படி நீங்கள் ஆரம்பிக்கிற எல்லா நல்ல விஷயங்களுமே உங்கள் வாழ்க்கையில் தொடர்ந்து மூன்று முறை வந்து கண்டிப்பாக நடக்கும். அதே சமயத்தில் இந்த நேரத்தில் நம்ம முடிஞ்ச அளவுக்கு இந்த பெரிய காரியம்னு சொல்லுவாங்க பாருங்கள், கண்டலன்ஸ், அதாவது யாராவது இறந்துட்டாங்கன்னா போகிறது, அது வந்து நம்ம போகாமல் இருக்கிறது அப்படிங்கிறது நல்லது. அதாவது முக்கியமான நம்ம போய் தான் ஆகணும். ஆனால் ஒரு சிலதெல்லாம் நாளைக்கு கூட போய்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும்ல, அதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் தள்ளி போடுறது அப்படிங்கிறது தான் நல்லது. அதே போல் மெடிக்கல் எமர்ஜென்சி ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதையும் வந்து நீங்கள் நாளைக்கு வாங்கிக்கலாம், நாளைக்கு செக்கப் போய்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் நாளைக்கே பண்ணுங்கள், இந்த நேரத்தில் பண்ணாதீங்க. அதே போல் தப்பி தவறியும் வீட்டில் சண்டை சச்சரவுகளை வந்து ஏற்படுத்திக்காதீங்க, அது பெரிய விஷயத்தில் கொண்டு போய் விட்டுரும். அடுத்ததாக இந்த நேரத்தில் நாம் கடன் வந்து வாங்கவே கூடாது. வாங்கினா திரும்ப திரும்ப கடன் வாங்கக்கூடிய சூழலை வந்து நமக்கு கொண்டு வந்துடும். ஏன் இதெல்லாம் சொல்கிறேன்னா எதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு நான் சொல்லியாச்சு, அப்போ எதெல்லாம் பண்ணவே கூடாதுங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் இல்லையா, அதுக்காக தான். சரி, இப்போ வந்து குடும்பத்தில் யாருக்காவது சுபகாரியங்கள் நடக்க இருக்குது, நகை வாங்குற மாதிரி ஒரு ஐடியா இருக்குது அப்படிங்கும்போது இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த நேரத்தில் நீங்கள் போய் வாங்குங்க. பல மடங்கு தங்கம் வாங்குவதற்கான யோகம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இல்லை புதுசாக நான் என் குழந்தைக்காக இனிமேல் வாங்கி சேர்த்தலான்னு ஒரு ஆசையில் இருக்கிறேன், இன்றைக்கி வாங்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக வாங்கலாம். இன்றைக்கி ஒரு குண்டுமணி தங்கம் வாங்கினீங்கன்னா கூட கிலோ கணக்கில் தங்கம் வாங்கக்கூடிய யோகம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். சரி, அந்த நேரம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தலாம். இன்று மாலை ஐந்து மணி முப்பத்தி எட்டு நிமிடங்களில் இருந்து நள்ளிரவு ஒரு மணி இருபத்தி ரெண்டு நிமிடங்கள் வரைக்கும். அதாவது இதை நள்ளிரவுன்னு சொல்கிறத விட பின்னிரவு அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். திங்கட்கிழமை காலையில் வர மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இன்றைக்கி மாலையில் தொடங்கி இப்போ நம்ம தூங்கி எழுந்ததும் இந்த மிட் நைட்டு தாண்டினதையும் ஒரு மணி இருபத்தி ரெண்டு நிமிஷம்னு வரும் பாருங்க, அந்த டைம் வரைக்கும் இருக்குது. நம்ம அவ்வளோ நேரம் ஒன்றும் வெயிட் பண்ண வேண்டாம். மாலை ஐந்து மணி முப்பத்தெட்டு நிமிஷத்துக்கு மேலேயே நீங்கள் நகை வாங்க போகிறதுனா தாராளமாக வாங்கலாம். இப்போ நீங்கள் நாலு மணிக்கே கூட கடைக்கு கிளம்பிட்டு நான் சொன்ன அந்த டைமில் பர்ச்சேஸ் பண்ணுறது, பில் பண்ணுறது இதெல்லாம் வந்து கூட நீங்கள் பண்ணிக்கலாம். சரி, நீங்கள் சொல்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா நகை வாங்குறதுக்கு ரெடியாக இருக்கிறவங்க பண்ணுவாங்க, எங்களுக்கு தான் அந்த யோகமே கிடைக்க மாட்டேங்குது, பணமே சேர மாட்டேங்குது, அதுவும் தங்க விற்கிற விலைக்கு எங்கே போய் நகை வாங்குறது அப்படிங்கிற மாதிரி நிறைய சகோதரிகளுக்கு மனசுக்குள்ளே ஒரு வேதனை இருக்கும். அவங்கெல்லாம் வந்து நகை சேருவதற்காக நான் இப்போ ஒரு பவர்ஃபுல்லான சுவிட்ச் வேர்டு வந்து சொல்கிறேன். இதை வந்து நீங்கள் பயன்படுத்துங்க. இதன் மூலமாக நிச்சயமாக உங்களுக்கு ஆபரணம் வாங்கக்கூடிய யோகம் வந்து உண்டாகும். இதை நம்பிக்கையோடு நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நகை வாங்குவதற்கான யோகம் உண்டாகும். அடுத்த முறை திரிபுஷ்கர யோகம் வரத்துக்குள்ளார கூட உங்களுக்கு பணம் சேர்ந்து வாங்குவீங்க. கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்லேயும் வந்துட்டு சொல்லுவீங்க. சரி, இது என்ன சுவிட்ச் வேர்டு, எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இதுக்கு ஒரு பேப்பர் வந்து எடுத்துக்கோங்க. ரூல்டு ஷீட்டாக இருந்தாலும் சரி, அன்ரூல்டு ஷீட்டாக இருந்தாலும் சரி, ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க. எழுதுறதுக்கு ரெட் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சிலை வந்துட்டு நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இப்போ இது ரெண்டையும் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு நான் சொல்லக்கூடிய இந்த பவர்ஃபுல்லான சுவிட்ச் வேர்டை வந்துட்டு நீங்கள் எழுதணும். எத்தனை முறை எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தி மூன்று முறை வந்து நீங்கள் எழுதுகிற மாதிரி இருக்கும். இப்போ ஒன்றுலேருந்து முப்பத்தி மூணு வரைக்கும் நீங்கள் சீரியல் நம்பர் வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ நான் கொடுக்கக்கூடிய இந்த சுவிட்ச் வேர்டை நான் எப்படி கொடுத்துருக்கனோ அப்படியே வந்துட்டு நீங்கள் எழுதணும். எல்லாமே கேபிட்டல் லெட்டரில் தான் எழுதணும். அதையும் கொஞ்சம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. எழுதும்போது சொல்லிக்கிட்டே வந்து எழுதுங்க. இப்போ நான் அந்த வேர்டை உங்களுக்கு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், நானும் சொல்லி காட்டுறேன். Bring gold clouds now, bring gold clouds now, bring gold clouds now. இதுதான். இதை வந்துட்டு நீங்கள் எழுதுங்க. எழுதி முடிச்சுட்டு இந்த பேப்பரை மடித்து உங்ககிட்ட நிறைய நகை சேர்ற மாதிரியும், நீங்கள் கடைக்கு போய் உங்களுக்கு விருப்பமான நகையெல்லாம் வாங்குற மாதிரியும், நீங்கள் நிறைய ஆபரணங்கள் அணிஞ்சிருக்கிற மாதிரியும், கையில் வளையல், நெக்லஸ் எல்லாமே நீங்கள் போட்டிருக்கிறீங்க, இந்த மாதிரிலாம் வந்துட்டு நீங்கள் இமேஜின் பண்ணுங்கள். அதன் பிறகு இந்த பேப்பரை நீங்கள் மடித்து பத்திரமா பீரோக்குள்ளே வந்து வச்சுக்கோங்க. தினமும் டைம் கிடைக்கும்போது ஒரு முறையாவது இதை வந்துட்டு நீங்கள் படிங்க. அடுத்த திரிபுஷ்கர யோகம் வரத்துக்குள்ளார கண்டிப்பாக நீங்கள் நகை வாங்குவதற்கான யோகம் வந்து உங்களுக்கு கிடச்சிருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.